வணக்கம். பாரதப் பயணம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. மனித வாழ்வு ஏற்ற இறக்கம் நிறைந்தது. இதில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவது இயல்பு. இதற்கெல்லாம் கோள்களின் சஞ்சாரமும் ஒரு காரணம் என நம்பப்படுகிறது. அப்படிப்பட்ட கோள்களின் இருப்பு நிலையை, அதாவது நவக்கிரகங்களின் நிலையை மாற்றி அமைத்து மக்கள் சுமூகத்துடன் வாழ வழிவகுத்தவர் சித்தர் பற்றிதான் இங்கு காணவிருக்கிறோம். அது ஒரு மலையடிவாரத்தை ஒட்டிய காட்டுப்பகுதி. காட்டை ஒட்டிய கிராமத்தில் வசித்து வந்த இளைஞர் ஒருவர் ஆடுகளை மேய்த்து ஜீவனம் நடத்தினார். ஏட்டுப்பாடம் படிக்காவிட்டாலும் எல்லா உயிர்களிடத்தும் அன்பும் பாசமும் வைத்திருந்தார். எதிர்வரும் ஆபத்தை உணராமல் அங்கும் இங்கும் அலையும் ஆடுகளைப் போலவே மனிதர்களின் மனமும் இருப்பதாக எண்ணி வேதனைப்பட்டார். ஆடுகள் மேய்ந்து கொண்டிருக்கும் வேளையில் ஈசனை நினைத்து தியானிப்பார். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்வார். ஒரு நாள் மேய்ச்சலில் இருந்த ஒரு ஆட்டின் காலில் காயம்பட்டு இரத்தம் வழிந்தது. துடிதுடித்து போன இளைஞர் காடுகள் முழுவதும் மூலிகைகள் நிறைந்திருந்தாலும் எதை பயன்படுத்துவது என தெரியாமல் தவித்தார். அப்போது அவ்வழியே வந்த சித்தர் ஒருவர் ஆட்டின் காயத்திற்கு மூலிகை பற்று போட்டு அதை குணப்படுத்தினார். ஆட்டின் காயத்திற்கு மருந்திட்ட சித்தருக்கு பால் கனிகளை தந்து உபசரித்த இளைஞர் எல்லா உயிர்களையும் நலமுடன் இருக்க வேண்டி தனக்கும் வைத்தியம் கற்றுத்தர வேண்டினார். பொதுநலன் வேண்டி கேட்டதால் சித்தரும் சில காலங்கள் அந்த காட்டிலேயே தங்கி வைத்திய முறைகளை கற்றுத்தந்தார். சித்தர் வைத்த சோதனைகள் அனைத்திலும் இளைஞர் வெற்றி பெற்றார். அவரின் சிந்தனையில் அணுவளவும் கர்வமோ சுயநலமோ இல்லை என்பதை அறிந்த சித்தர் அந்த இளைஞருக்கு கோள்களின் சாரம் பற்றிய சோதிடத்தையும் கற்றுத்தந்தார். யோகம், தியானம், தவம், உள்ளிருக்கும் சிவத்தை அறியும் முறை, முக்காலத்தையும் அறியும் ரகசியத்தையும் கற்றுத்தந்தார். இறுதியில் தன் கரத்தை இளைஞரின் தலையில் வைத்து கண்களோடு கண்கள் நோக்கி நயன தீட்சை மூலம் தான் அறிந்த தவத்தால் பெற்ற அனைத்தையும் இளைஞருக்கு வழங்கி அவரிடமிருந்து விடைபெற்றார். அதுவரை ஊர் மக்களால் இடைக்காடன் என அழைக்கப்பட்ட அந்த இளைஞன் அன்று முதல் இடைக்காட்டு சித்தரானார். தொடர்ந்த இறை தியானத்தால் இடைக்காட்டு சித்தரின் தவ வலிமை அதிகரித்தது. இன்னும் சில மாதங்களில் பஞ்சம் தலைவிரித்து ஆடப்போவதை உணர்ந்தார். ஊர் செழிப்பாக இருந்தபோதே எதிர்வரும் பஞ்சம் பற்றி மக்களுக்கு கூறினார். அடுத்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பஞ்சம் நீடிக்கும் என்றும் எச்சரித்தார். மக்கள் அதை நம்ப மறுத்தனர். இடைக்காடர் தன் ஆடுகளுக்கு எருக்க இலைகளை தந்து பழக்கினார். வறட்சியை தாங்கி வாழும் எருக்க இலைகளை ஆடுகள் தின்னாது. அவற்றை தின்றால் அதன் உடம்பில் அரிப்பும் ஏற்படும். ஆனாலும் இடைக்காடர் வற்புறுத்தி அதை செய்தார். ஆட்டுக்கு யாராவது எருக்க இலை கொடுப்பாரா என மக்கள் கேலி செய்தனர். ஆனால் இடைக்காடரோ அதை பொருட்படுத்தவில்லை. அத்தோடு நில்லாமல் குறுவரகு தானியத்தை ஈரக் களிமண்ணில் குழப்பி அதை தன் வீட்டுச் சுவற்றில் பூசினார். தன் வீட்டருகே ஓடும் ஆற்றை ஒட்டி தினமும் சிறு குழி தோண்டி தோண்டி அதை ஒரு ஊற்றாகவே மாற்றினார்.
இவருக்கு பைத்தியம்தான் பிடித்துவிட்டது என எண்ணி மக்கள் எள்ளி நகையாடினர். நாட்கள் உருண்டோடியது. சரியாக ஆறு மாதங்களில் பருவமழை பொய்த்தது. ஆனாலும் ஊரில் பெரிய தாக்கம் ஏற்படவில்லை. ஓராண்டு கடந்தும் மழை பெய்யவில்லை. பயிர்கள் வாடத் தொடங்கின. இரண்டாம் ஆண்டு பஞ்சம் தலைவிரித்தாடியது. மூன்றாம் ஆண்டும் மழை பெய்யாததால் உணவுப் பஞ்சம் மேலோங்கியது. நான்காண்டுகள் கடந்த நிலையில் மனிதர்கள், கால்நடைகள் என அனைவரும் உடல் மெலிந்தனர். தண்ணீர், உணவு பற்றாக்குறையால் மக்கள் வாடினர். எருக்கு இலைகளை தின்று பழக்கப்பட்ட இடைக்காடரின் ஆடுகளுக்கு உணவு பஞ்சம் இல்லாததால் கொழுத்து காணப்பட்டன. எருக்க இலைகளை தின்னும் ஆடுகள் உடலில் ஏற்படும் அரிப்பை போக்க சுவற்றில் உரசி சொரியும் நேரத்தில் காய்ந்த களிமண்ணுடன் அதில் கலந்த குறுவரகும் கீழே கொட்டும். அதை ஆட்டுப்பாலுடன் கலந்து இடைக்காடரும் பசியாற்றினார். காலச்சக்கரத்தின் கணக்குப்படி ஊரே பஞ்சத்தில் வாட வேண்டும். இப்படி விதி இருக்கையில் இடைக்காடரும் அவர் வளர்க்கும் ஆடுகளும் செழிப்போடு இருப்பதைக் கண்ட நவக்கிரகங்கள் மானுட வேடம் பூண்டு இடைக்காடரை காண அவரது வீட்டிற்குச் சென்றனர். இடைக்காடரும் அவர்களை வரவேற்று ஆட்டுப்பால், வரகரிசி கஞ்சி தந்து உபசரித்தார். உலகில் பிறந்த அனைவரும் விதிக்கு கட்டுப்பட்டவர்கள். நீ மட்டும் இப்படி செழிப்புடன் இருப்பது எப்படி என கேள்வி எழுப்பினர். வந்திருப்பது நவக்கிரகங்களே என்பதை ஞான திருஷ்டியால் உணர்ந்த இடைக்காடர், நீங்கள் யார் என்பது எனக்கு தெரியும். விதியின் வசத்திற்கு உட்பட நான் ஆசாபாசங்களுக்கு கட்டுப்பட்டவன் அல்ல. அனைத்தையும் துறந்தவன், சுயநலம் இல்லாதவன், எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும் என நினைப்பவன். எனவே தாங்கள் கூறும் விதி எனக்கு பொருந்தாது என்றார். அவரின் பேச்சால் மகிழ்ச்சியடைந்த கிரகங்கள் அவருக்கு ஆசி வழங்கினர். வீட்டிற்கு விருந்தாளியாக வந்திருக்கும் தாங்கள் ஓர் நாள் என் வீட்டில் தங்கி ஓய்வெடுத்துச் செல்லுங்கள் என இடைக்காடர் கேட்க, நவ கிரகங்களும் அதற்கு சம்மதித்து அங்கேயே உறங்கினர். தன் குருவிடம் கற்ற சித்த வித்தையை பயன்படுத்தி நவக்கிரகங்களின் இயக்கத்தை கட்டி போட்டார் இடைக்காடர். அவர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது அவர்களின் இருப்பு நிலையை மாற்றினார். கிரகங்கள் எந்த திசையில் இருந்தால் மழை பெய்யுமோ, பூமி செழிக்குமோ அந்த வகையில் அவர்களை மாற்றி வைத்தார். கிரகங்களின் இருப்பு நிலை மாறியதால் வானம் பொழிந்தது, பூமி குளிர்ந்தது. திடீரென சில்லென்ற காற்று வீசியதால் தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்த நவக்கிரகங்கள் காலநிலை மாறியதை எண்ணி ஆச்சரியப்பட்டனர். தங்கள் இருப்பு நிலை மாறியிருப்பதையும் உணர்ந்தனர். பொது நலன் கருதி இடைக்காடர் இப்படி செய்ததால் அவர் மீது சினம் கொள்ளாமல் அதே இருப்பு நிலையில் மீண்டும் வானுலகம் திரும்பினர். ஊரில் பஞ்சம் நீங்கி மக்கள் செழிப்புடன் வாழத் துவங்கினர். இடைக்காடரின் மகிமை அறிந்து அவரை போற்றித் துதித்தனர் மக்கள். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க எண்ணிய இடைக்காடர் பிறவி பயனின் தத்துவத்தை உணர்த்தும் வகையில் பல பாடல்களை எழுதினார். காஞ்சிபுரம், ராமநாதபுரம், மதுரை, கேரளாவை ஒட்டிய பகுதி என இவரது பிறப்பிடம் பற்றி பல குறிப்புகள் உள்ளன. எனினும் இடையராக காட்டுப்பகுதியில் இவர் சுற்றித் திரிந்ததால் இடைக்காடர் என்ற பெயர் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. புகழ்பெற்ற பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக விளங்கும் இடைக்காட்டுச் சித்தர் தஞ்சை அடுத்த திருவிடை மருதூரில் ஜீவசமாதி அடைந்ததாகவும் திருவண்ணாமலை கோவிலில் இவரது ஜீவசமாதி அமைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
திருவண்ணாமலை கிரிவலத்தின் போது இன்றும் மக்களோடு மக்களாக பல சித்தர்களில் ஒருவராக இடைக்காடரும் மலையை வலம் வருவதாகவும் பக்தர்களால் நம்பப்படுகிறது. புரட்டாசி திருவாதிரையில் இவருக்கு குரு பூஜை நடக்கிறது. மேலும் இன்னொரு பயணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.